ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு அரசு திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து பார்த்தீங்கன்னா இரண்டு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் எப்போதெல்லாம் புது வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். இதுவரை நமது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இரண்டு முக்கியமான அறிவிப்புகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி தொழிலிருந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் இரவு காவலர் பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. இதற்கு நிறைய நண்பர்கள் விண்ணப்பித்திருப்பீங்க. தற்பொழுது என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிர்வாக காரணங்களால் பார்த்தீங்கன்னா ரத்து செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது அன்று பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. சில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகு அரசு தலைப்பில் காலியாக உள்ள இரண்டு அலுவலக உதவியாளர் மற்றும் இரண்டு இரவு காவலர் பணியிடங்களை நிரப்புவதற்காக விடப்பட்ட திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களின் அறிவிக்கை மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்ட இணையதளம் மூலம் விடப்பட்ட அறிவிக்கைகள் மற்றும் தினமணி மற்றும் மாலை மலர் செய்தித்தாள்களில் பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று விடப்பட்ட பத்திரிகை செய்திகள் ஆகியவை நிர்வாக காரணங்களுக்காக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து பார்த்தீங்கன்னா அருமையான சூப்பரான பதவிக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா பணி பார்வையாளர் இளநிலை வரைத்தொழில் அலுவலர். ஸோ இது பார்த்தீங்கன்னா நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்படும்னு சொல்லியிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஐந்தாயிரத்து நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நானூறு. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபது அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். டோட்டல் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு கடிதங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு விவரங்கள் வாரியாக எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கிடுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் டிப்ளமோவில் சிவில் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா முழு நேரம் அல்லது பகுதி நேரத்தில் படிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்டன்ஸ் மோடில் வந்து படித்திருந்தால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் மோடில் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா இதற்கு not eligible, ரைட்டுங்களா? ரெகுலர் அப்படின்னா பார்ட் டைமில் வந்து டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தீங்கன்னா இந்த பதவிக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது. ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படியும் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதை பூர்த்தி செஞ்சிருங்க. பூர்த்தி செஞ்ச அப்புறம் உங்களுக்கு சைன் போட்டுடுங்க. இத்துடன் பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்திலும் செல்ஃப் அட்ரஸ் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா நேரிலோ அல்லது பதிவஞ்சல் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. ஸோ அதுக்கடுத்த பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு உண்டு, ரைட்டுங்களா? தகுதி உள்ள விண்ணப்பதாரர்களுக்கு எழுத்து தேர்வு நடைபெறும் இடம் மற்றும் தேதி குறித்து தேர்வு நுழைவுச்சீட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா ஆல் டிக்கெட்னு சொல்லுவாங்க. ஸோ ஆல் டிக்கெட் வந்து அனுப்பி வைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி மூன்றாவது தளம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், திருச்சிராப்பள்ளி ஆறு இரண்டு ஜீரோ பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா நேரிலோ அல்லது பதிஞ்சல் மூலமாக விண்ணப்பிக்கலாம். மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிறேங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.